Srinivas kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இப்போ வந்து நான் ப்ரெட் ரோல் போட்டிருக்கிறேன், பார்த்தீங்களா? போடுறேன்னு சொல்லியிருந்தேன், ஆனால் ஒரு நாள் லேட்டாகி தான் போட்டேன், போட முடியல, அதனால் லேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி அப்படி தான் வந்து ஒரு பக்கம் போக வேண்டியதாயிடுச்சுங்க. அதனால தான் இவ்வளோ நேரம் என்னால் பேச முடியல. இப்போ தான் பேசலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன். என்னன்னு சொல்கிறதுனா, பிரெட் ரோல் வந்து பார்த்தீங்களா எல்லோரும்? யார் யார் பார்த்தீங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. இருந்தாலும் பாருங்கள், என்ன ஈஸி சுலபமான முறையில் தான் அது பிரெட் ரோல் இருக்கும். ஆனால் டேஸ்டி நல்லாயிருக்கும். எதுக்கும் உங்கள்கிட்ட ஒரு 5 நிமிஷமாவது பேசலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன். இப்போ சண்டே இல்லைங்களா, இன்றைக்கி சண்டே எப்போவுமே பேசுவேன், இன்றைக்கி பேசலாம் அப்படின்ட்டு வந்துக்கிறேன். என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் போட்டு எப்படி செய்யறதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே ஸ்லோவந்தாங்க, அது ஸ்லோ நம்ம வந்து செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, செஞ்சு சாப்பிட்லாம். கரெக்டாக இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் போட்டு செய்யுங்க, சூப்பராக இருக்கும் ப்ரெட் ரோல். அந்த வீடியோவை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும், எல்லோரும் பார்க்கணும். அதுக்காக தான் நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறேன். லைவில் ஏதாவது சமையல் போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். நாளைக்கே போட்டாலும் போடுவேன், அதையும் பாருங்கள். அப்புறம் வந்து அதை போன தடவை பொங்கல் போட்டது, இந்த தடவை ப்ரெட் ரோல் போட்டுக்கிறேன். ஒரு ப்ரெட்டுங்க, ஒரு ப்ரெட் ஃபுல்லாக ஒரு பாக்கெட், அப்படியே ஒரு பாக்கெட் ஃபுல்லாக பாதி வந்து அந்த இன்க்ரீடியன்ஸில் போட்டு கலக்கிடுவோம். பாதி தான் வந்து மேலே ரோல் பண்ணி ஆயிலில் போடுறது. ஓகேங்களா? இப்போ வந்து இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு லைவில் ஏதாவது ஒரு சமையல் போடலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக போடுவேன். டைம் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணல ஒன்றா, ஆனால் போட்டுருவேன். நீங்கள் வந்து பார்க்க முடியலனாலும் நாளைக்கு மறுபடியும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும். யார் லைவில் வந்துக்கிறாங்க? சரிங்க, நாளைக்கு பார்க்கலாங்க. கண்டிப்பாக நாளைக்கு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டிஷ் போடுவேன், நீங்கள் அதையே பார்க்கணும். Okay friends, thank you friends. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
3 பேர் வந்துட்டாங்களா? சரி, இன்னும் கொஞ்ச நேரம் பேசலாங்களா? என்ன பேசலாம்? சமையலை பற்றி தான் பேசணும். நான் வந்து இப்போது ஈஸியான முறையில் தாங்க இது பிரியாணி போட்டுக்கிறேன். பிரியாணி வந்து குக்கர்லேயே சூப்பராக பிரியாணி செய்யலாங்க. பிரியாணி அளவுகள் வந்து தண்ணி அளவு மட்டும் அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் சூப்பராக போட்டுக்கிறேன். நீங்கள் Srinivasan Chef சேனலில் எடுத்து அந்த சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி எல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அதே அளவுகள் வைத்து செஞ்சு பாருங்கள். நல்லா இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். அப்புறம் சிக்கன் கிரேவி, ஃபிஷ்ஷு எல்லாமே செஞ்சுக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு ஃபிஷ் வந்து என்னது ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஃபிஷ் வாங்கி செஞ்சுருக்கிறேன். அது ஒரு பேர் வரமாட்டேங்குது. உடுமலைப்பேட்டையில் போய் வாங்கிட்டு வந்து செஞ்சு போட்டுருக்கிறேன். அதில் இருக்குது. அதனுடைய பேரே வித்தியாசமாக இருக்குங்க அந்த ஃபிஷ்ஷு. என்ன ஃபிஷ் அது கரெக்டாக ஞாபகம் வர மாட்டேங்குது. அதை எடுத்து நீங்கள் ஃபிஷ் போட்டிங்கன்னா அந்த ஃபிஷ் புது நேம் வந்து அதுக்கு என்ன சொல்லியிருந்தாங்க, அதுக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அந்த ஃபிஷ் வந்து நீங்கள் வாங்கி செய்யலாம், நல்லாயிருக்கும். அப்புறம் வந்து கட்லா செஞ்சுக்கிறேன். நெய் மீன் சூப்பராக இருக்குங்க. நெய் மீனுக்கு நீங்கள் வந்து ஆயில் ஊற்ற வேண்டியதே இல்லை. அப்படியே நீங்கள் சட்டியில் வச்சு நீங்கள் நெய் மீன் போட்டிங்கன்னா அதிலிருந்தே நெய் உருகி எண்ணெய் நல்லா ஆயில் நல்லா வரும். அதுலேயே நம்ம அதுலேயே ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுமீறி நீங்கள் ஊற்றணும் சார் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஊற்றணுன்னு வச்சு லைட்டாக ஊற்றுனீங்கன்னா போதும். அப்போ நெய் மீனும் கட்லா மீனும் சேர்ந்து வாங்கிட்டோம்னா அப்போது உங்களுக்கு அந்த நெய் மீனில் அவ்வளோ நெய் வருங்க. அந்த நெய்யை நம்ம வந்து கட்லா மீன் கூட வச்சு நெய் மீனையும் வச்சு இது நான் 2 பீஸ் அது 2 பீஸ் வச்சிங்கன்னா அப்போது அந்த நெய் வர்ற நெய்லேயே அந்த கட்லா மீனும் ஃப்ரை ஆகிக்கும். நம்ம தோசைக்கல்லை வச்சே போட்டுக்கலாம். அந்த அளவுக்கெல்லாம் இருக்குங்க. அப்புறம் வந்து ஜிலேபி மீன் ஏதோ ஒன்று நெய் மீன் கூட இது 2 பீஸ் அது 2 பீஸ் வச்சிங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ஆயில் ஊற்ற வேண்டியது இல்லைங்க. அவ்வளோ நெய் வருங்க நெய் மீனில். ஆனால் டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. ரெண்டுமே ஈக்குவலாக்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் அதனால் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பு அப்படி தான் நான் வைக்கிற மாதிரி வச்சு பாருங்கள். அளவுகள் வச்சு நல்லாயிருக்கும். சோம்பு தான் போடுவேன் தாளிக்கிறதுக்கு. சோம்பு, பூண்டு அந்த மாதிரி தாளிக்கிறதுக்காக தான் போடுவேன். சோம்பு, பூண்டு, ஆனியன், தக்காளி அந்த மாதிரி போட்டு தான் தாளிப்பேன். அதுவும் செஞ்சு பாருங்கள். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அது எப்படி செஞ்சுக்கிற அப்படின்னு வந்து நீங்கள் பார்த்தா தான் தெரியும். அந்த வீடியோவை பாருங்கள், போட்டு பார்த்து அது நான் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். அளவுகள் வந்து நான் வைக்கிற அளவுகள் வச்சு செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நலபாகம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் வருங்க. அப்புறம் லவா லட்டு அப்படி தான், நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்க. லவா லட்டு சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி செஞ்ச உடனே அந்த டேஸ்ட் தெரியாது, மறுநாள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த தேங்காய் போடுறனால அதனுடைய டேஸ்ட்டே வேறு லெவலுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். மைசூர் பாவும் அப்படி தான், முறுக்கும் அப்படி தான், எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து அந்த வீடியோவை எடுத்து பாருங்கள், அப்போ தான் தெரியும் உங்களுக்கு. இனிமேல் போடுற வீடியோ நீங்கள் பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு இருக்கிற வீடியோவை எடுத்து பாருங்கள். வாரத்துக்கு ஒரு வீடியோ தானங்க போட முடியும், அதுக்கு இருக்கிறேன். நீங்கள் வந்து நான் சொல்கிற மாதிரி அந்த வீடியோவை எடுத்து பாருங்கள். நெய் மீன் குழம்பு வச்சுருப்பேன், அப்புறம் வந்து ஜிலேபி மீன் வச்சுருப்பேன். அதாவது நான் வைக்கிற டேஸ்ட்டில் நீங்கள் வைக்கிறீங்களா அப்படின்னு மட்டும் பாருங்கள். நான் என்னென்ன போட்டு வைக்கிறேனோ அந்த மாதிரி வைக்கிறீங்களா, நீங்கள் வேறு மாதிரி வைக்கிறீங்களா அப்படின்னு பாருங்கள். ஓகேங்களா? இன்னும் வந்து வேறு என்ன சொல்கிறது, பச்சரிசி மாவில் முறுக்கு போட்டிருப்பேன், அதுவும் நல்லாயிருக்கும். அட கடலை மாவு முறுக்கும் போட்டிருப்பேன். கடலை மாவு முறுக்கு, பச்சரிசி மாவு முறுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு வாயில் வச்சா பொறு பொறுன்னு போகிற மாதிரி, கடினமில்லாத அளவுக்கு போகிற மாதிரி. லட்டு சூப்பராக இருக்குங்க, பூந்தி லட்டு சூப்பராக இருக்குது, பூந்தி லட்டு போட்டிருப்பேன். அப்புறம் வந்து என்ன சொல்ல, ஃப்ரைட் ரைஸ் எல்லாம் போட்டுக்கிறேன். ஃப்ரைட் ரைஸு நிறைய போட்டுக்கிறேன். வீடியோவை ஒரு 500 வீடியோவுக்கு மேலே போட்டுக்கிறேன். சூப்பராக இருக்குங்க, எல்லாம் போய் பாருங்கள். இன்னும் வந்து இனிமேல் வந்து போடுற வீடியோ அதோட சூப்பராக போடுவேன். நீங்கள் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேங்களா? அப்புறம் வந்து நாளைக்கு வந்து நான் ஏதோ ஒரு டிஷ் வந்து உங்களுக்கு லைவில் போடுறேன், பாருங்கள். ஓகேங்களா? நீங்கள் என்னோடய லைவில் வந்ததுக்காக உங்களுக்கு ரொம்ப நன்றி. Thank you, bye. எல்லாருக்கும் பை. ஆஃப் பண்ணணுமா? நாளைக்கு சந்திக்கலாம்.